வணக்கம். All in one zone devotional சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்னைக்கு நம்மளுடைய சேனலில் நாளைய தினம் வியாழக்கிழமை ஷிரடி சாய்பாபாவுக்கு உகந்த நாள் இல்லையா? அதுவும் புரட்டாசி மாத வியாழக்கிழமை ரொம்ப விசேஷமான நாளுங்க. நம்ம ஷிரடி சாய்பாபாவின் சாய் சத்திய விரத பூஜை அதை பற்றி நம்ம முழுமையாக பார்க்கலாம். அதாவது விரதம் எப்படி இருப்பது, அதனுடைய பலன்கள் என்ன, சாய் ஷிரடி சாய்பாபாவின் விரத முறைகளை நம்ம பார்க்கலாம். அதற்கு முன்னால் நம்மளுடைய சேனலை தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தாலும் சரி, சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்களா இருந்தாலும் சரி, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ஆல் என்கின்ற ஆப்ஷனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் மிஸ் பண்ணாமல் தெரிய வரும். சரி வாங்க, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது ஷீரடி பாபா விரத முறையில் பார்த்தோன்னா வியாழக்கிழமையில் விரதம் இருக்கும் இல்லையா? நம்ம அனைவரும் வந்து வியாழக்கிழமைகளில் விரதம் இருந்து ஷீரடி பாபாவை பூஜை செய்கிறோம். அதாவது வீட்டில் ஷீரடி சாய்பாபா சிலை இருந்தாலும் சரி மற்றும் படம் இருந்தாலும் சரி, படத்திற்கு சந்தன குங்குமம் இட்டுக்க வேண்டும் வியாழக்கிழமை அன்னைக்கு. அதே போன்று ஷிரடி சாய்பாபாவின் திருவுருவ சிலை, அதற்கு வந்து நம்ம வந்து அபிஷேகம் செய்ய வேண்டும். பால் அபிஷேகம் மற்றும் பன்னீர் அபிஷேகம், சந்தன அபிஷேகம், அதெல்லாம் அபிஷேகம் செய்து நம்ம ஷிரடி சாய்பாபாவை நினைத்து பூஜை செய்து அஷ்டோத்திர நாமாவளி சொல்லி நாம் ஆர்த்தி காண்பித்து பாடல்களை பாடி நாம் விரதம் இருப்போம். அது ஒரு முறை. இப்போது ஷிரடி சாய்பாபாவின் விரத முறைகளில் வியாழக்கிழமை விரதம் போலவே இன்னும் பல வகையான விரதங்களும் உள்ளனங்க. அவற்றில் நம்ம ஒரு சில விரதத்தை நம்ம இப்போ பார்க்கலாம். முக்கியமான விரதம், அதாவது முக்கியத்துவம் வாய்ந்த சக்தி வாய்ந்த விரதமும் கூடங்க இது. ஷிரடி சாய்பாபாவின் விரத பூஜை, அதனுடைய மகிமை, சிறப்பு மற்றும் பலன்கள், அதுதான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். அதாவது சாய் சத்திய விரத பூஜை என்று ஒன்று உண்டு இல்லையா? சாய் சத்திய பூஜை அப்படின்னு ஒன்று இருக்குது, விரத பூஜை. இந்த பூஜையில் பார்த்தோம்னா சத்யநாராயணர் கதைக்கு பதிலாக சத்யநாராயணர் கதை தான் படிப்பாங்க. ஆனால் சத்யநாராயணர் கதைக்கு பதிலாக சாய் சரித்திரம் படிப்பது வழக்கம். சாய் சரித்திரம், சாய் சத் சரித்திரம், அந்த கதையை வந்து நம்ம வியாழந்தோறும் படிக்கலாம். அது நம்ம எப்போவுமே வியாழக்கிழமை தோறும் நம்ம மறக்காமல் தவற விடாமல் அதை படிக்கலாம். மற்றும் அவரை நம்ம ஆராதிக்கணும். அதாவது ஆராதிக்கணுமா, ஆர்த்தி காட்டணும். மேலும் ஏதாவது ஒரு வியாழக்கிழமையை எடுத்துக்கோங்க, நாளைக்கே எடுத்துக்கோங்களேன். நீங்கள் ஏதாவது ஒரு செயலை மனதார வேண்டிக் கொள்ளுங்கள். அதாவது உங்களுக்கு எது தேவையோ என்ன விருப்பமோ மனதார உங்களுடைய பிரார்த்தனையை வேண்டிக் கொள்ளுங்கள். வேண்டிண்டு பாபாவின் பாதத்தில், அதாவது ஒரு சர்க்கரை ஒரு ஸ்பூன், வியாழக்கிழமையில் சர்க்கரை வந்து ஒரு ஸ்பூன் ஒரு டப்பாவில் வியாழக்கிழமையில் சர்க்கரையை போட்டுடுங்க. ஒரு ஸ்பூன் போட்டுட்டிங்கன்னா அது இருபத்தி ஓரு நாட்கள் வந்து நீங்கள் அந்த சர்க்கரை சம்பந்த விஷயம், அதாவது இனிப்பு எதுவுமே நீங்கள் தொடக்கூடாது, இனிப்பே சாப்பிடக்கூடாது இருபத்தி ஓரு நாள் அப்படின்ற ஒரு விரத முறை. இது மனதார சாய்பாபாவை நினைச்சிண்டு நீங்கள் சர்க்கரையை ஒரு டப்பாவில் போட்டு பாபா பாதத்து முன்னால் உங்கள் வீட்டில் வச்சிடுங்க. இது இருபத்தி ஓரு நாட்கள் கழித்து உங்களுக்கு இனிப்பான சுவையான செய்தி ஓடோடி வரும் அப்படின்னு சாய் சத்திய விரத பூஜையில் கூறியிருக்கிறதுங்க. அதாவது இது எளிமையான முறைதானே, நம்ம எல்லாரும் கடைப்பிடிக்கலாம் இல்லையா? நிறைய பேருக்கு நல்லது நடந்திருக்கு அப்படின்னு கோவிலில் பக்தர்கள் கூறுகிறார்கள். நாமளும் இதை கடைப்பிடித்து பார்ப்போமே. மேலும் அன்றைய தினம் வியாழக்கிழமை அன்னைக்கு பாபாவுக்கு வந்து செண்பக பூ கிடைச்சதுன்னா செண்பக பூவால் பாபாவுக்கு அலங்காரம் செய்து மாலையாக சாத்திட்டு நம்ம நவவித பக்தியாலும் எல்லா விதமான பக்தியாலும் வந்து நம்ம அவரை ஆராதிக்க வேண்டும். அதாவது பாபாவையே நம்ம நினைத்து கொண்டு மனதார வேண்டிக் கொண்டு அவருக்கு துதிப்பாடல்களை பாடி நாம் மனதார நம்முடைய வேண்டுதல்களை வைத்து விட்டு ஒரு டப்பாவில் சர்க்கரை ஒரு ஸ்பூன் அளவுக்கு எடுத்து வைக்க வேண்டும். டப்பாவை மூடி பாபா பாதத்தடியில் பக்கத்திலேயே வச்சிடலாம். இருபத்தி ஓரு நாட்களும் நீங்கள் சர்க்கரை சம்பந்தப்பட்ட எதுவுமே சாப்பிடக்கூடாது. இனிப்பு இனிப்பே சாப்பிடாம இருக்கணும். அப்படி ஒரு விரத முறை இது. மேலும் நம்ம வந்து என்ன செய்யணும்னா, நாம் இருபத்தி ஓரு நாளும் நாம் மனதார பாபாவையே நினைத்து கொண்டு நம்ம பாடல்களை பாடி ஸ்லோகங்கள், அஷ்டோத்திரம், நாமாவளி போன்ற அனைத்து விதமான பாபாவின் மூல மந்திரங்கள் மற்றும் மந்திர ஜபங்கள் போன்றவை நம்ம வந்து தினம்தோறும் இருபத்தி ஓரு நாட்களும் அவரையே நினைத்து பக்தி ஸ்ரத்தையோட மனதார ஆத்ம ஆத்தமாக நம்ம வந்து அவரையே நினைத்து கொண்டு வேண்டிக் கொள்ள வேண்டும். அப்படி வேண்டிக் கொண்டால் இருபத்தி ஓராம் நாள் வந்து நாம் எதிர்பார்க்கிற இனிப்பான செய்தி நம்மை தேடி வரும் என்பது நம்பிக்கை. இனி இனிக்க இனிக்க சுவையான நம்ம எதிர்பார்க்கிற செய்தி, அதாவது ஒரு மிரக்கல்னே சொல்லலாம், ஒரு அதாவது அதிசயம், ஒரு அற்புதமான செய்தி நம்மை தேடி வருமாம். அதனால் இது எல்லாராலையும் கடைபிடித்த ஒன்று என்று பக்தர்கள் கூறுகிறார்கள். இது நாம் அனைவரும் நமக்கு பிரார்த்தனை எதுவாக இருந்தாலும் நாம் பாபாவிடம் ஒப்படைத்து விட்டு நாம் வியாழக்கிழமை அன்று நாம் இந்த எளிமையான விரத முறையை நாமும் கடைபிடித்து பார்க்கலாம். கண்டிப்பாக நம்பிக்கையோடு செய்தால் கண்டிப்பாக அதற்கு பலன் உண்டு. எந்த செயலை செய்தாலும், எந்த மந்திரத்தை சொன்னாலும், எந்த ஸ்லோகத்தை நம்ம உச்சரித்தாலும், எந்த பாடல்களை பாடினாலும் நாம் மனதார பக்தி ஸ்ரத்தையோடு நம்ம செஞ்சால் அதற்கு பலன் ஏராளம். அதாவது உங்களை யாரும் டிஸ்டர்ப் பண்ணாத இடமா பார்த்து வீட்டில் அமர்ந்து நீங்கள் மனதார பாபாவை நினைத்து அஷ்டோத்திர நாமாவளி சொல்லுங்கள். அப்படி இல்லைன்னா உங்களோட பூஜை அறையில் யாரும் உங்களை டிஸ்டர்ப் பண்ணாதபடி நீங்கள் பார்த்துக்கோங்க. அந்த மாதிரி இடத்தை தேர்ந்து விட்டு நீங்கள் அந்த இடத்துல அமர்ந்து நீங்கள் மந்திர ஜபம் சொல்ல வேண்டும். பாபாவின் மூல மந்திரம் இருக்குது, நம்மளுடைய சேனலில் ஏற்கனவே நான் வந்து அப்லோட் பண்ணியிருக்கேன். பாபாவின் ஸ்லோகம், அஷ்டோத்திரம், அப்புறம் நாமாவளி, இதெல்லாம் வந்து பாபாவின் ponmozhigal, இதெல்லாம் வந்து நான் ஏற்கனவே அப்லோடு பண்ணியிருக்கேங்க. நம்மளுடைய சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணி ரெகுலராக பார்க்குறவங்க வந்து கடைப்பிடித்து வந்திருப்பீங்க. அதனால் புது சப்ஸ்கிரைபர்கள் வந்து நீங்கள் வந்து இந்த நம்மளுடைய சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க, ரெகுலராக பாருங்கள். உங்களுக்கு வந்து நல்ல வந்து டிவோஷனல் சாங்ஸ் இருக்குது. மேலும் வந்து எந்த நாளில் என்ன பூஜை செய்ய வேண்டும், எப்படி பூஜை செய்ய வேண்டும், என்ன வழிபாட்டு முறை, அதெல்லாம் வந்து அப்லோடு பண்ணியிருக்கேங்க. போய் பார்த்து பலனடைவீர்கள்.
அதனால் நாளைய தினம் வியாழக்கிழமைங்க, அதுவும் வந்து புரட்டாசி மாதத்தில் வருகின்ற வியாழக்கிழமை நமது ஷீரடி சாய்பாபாவின் முக்கியமான நாள், சிறப்பான நாள். அந்த நாளை நாம் அனைவரும் தவறவிடக்கூடாது. நாளைக்கு நம்முடைய வேண்டுதல்கள் எதுவாக இருந்தாலும் மனதார நினைத்து கொள்ளுங்கள். வீட்டில் பூஜை அறையை நல்லா சுத்தம் செய்து கொள்ளுங்கள். மற்றும் வந்து பாபா படத்திற்கு நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி சந்தன குங்குமம் இட்டுக்கோங்க. மாலை வாசனை மலர்களால் அலங்கரித்து கொள்ளுங்கள். அப்புறம் விளக்கு ஏற்றி வைங்க, விளக்கு ஏற்றி வைங்க. நெய் தீபமோ அல்லது நல்லெண்ணெய் தீபமோ ஏற்றி வைத்து நாம் அஷ்டோத்திர நாமாவளி பாபாவுக்கு சொல்லிட்டு, எப்படி நீங்கள் வியாழக்கிழமை தோறும் எப்படி உங்களுடைய முறைப்படி நீங்கள் எப்படி பூஜை செய்வீர்களோ அதே மாதிரி அஷ்டோத்திர நாமாவளி சொல்லிக்கொண்டே பூக்களால் அர்ச்சனை செய்வீர்கள் என்றால் அதே மாதிரி செஞ்சுட்டு உங்களுடைய வேண்டுதல்களை மனதார வச்சுட்டு ஒரு பிளாஸ்டிக் டப்பா எடுத்துக்கோங்க. அந்த டப்பாவில் சர்க்கரையை ஒரு ஸ்பூன் அதில் போட்டுட்டு மூடி வச்சுடுங்க. அதை இருபத்தி ஒரு நாள் கணக்குங்க. இருபத்தி ஒரு நாள் வந்து நீங்கள் அந்த சர்க்கரை டப்பா அப்படியே இருக்கட்டும், பாபா பக்கத்துலேயே இருக்கட்டும். நீங்கள் வந்து சர்க்கரை சாப்பிடாமல் இரு இருப்பதாக நீங்கள் பார்த்துக்கணும் உங்களை. இருபத்தி ஓரு நாள் கழித்து உங்களுக்கு இனிப்பான செய்தி உங்களை தேடி வரும். நூறு சதவிகிதம் இது உண்மை. எல்லாரும் செஞ்சு பலனடைந்திருக்கிறார்கள். அதுவும் பக்தி ஸ்ரத்தையோடு நாம் செய்ய வேண்டும், கடைப்பிடிக்க வேண்டும். எதுவாக இருந்தாலும் நமக்கு பக்தி இருந்தாலும் தான், நமக்கு நம்பிக்கை இருந்தால்தான் எதுவுமே நமக்கு பலன் கிடைக்கும். அதனால் இதை நம்ம அனைவரும் செஞ்சு பார்த்து பலனடைவோம். பாபாவின் அருள் நாம் அனைவரும் பெறுவோம். இது ஷீரடி சாய்பாபாவின் விரத முறைகளில் ஒன்றுங்க. பல வகையான விரதங்கள் இருக்குது. ஆனால் அதில் சில விரத முறைகள் தான் இந்த விரத முறை, அதாவது சாய் சத்திய விரத பூஜை. நம்ம வந்து பாபாவின் சத்சரிதம் தெரிஞ்சால் சத்சரிதம் படிக்கலாம். அதாவது புக்கு இருக்கிறவங்க படிக்கலாம், புக்கு இல்லாதவங்க அஷ்டோத்திர நாமாவளி சொல்லலாம். மேலும் சத்சரிதம் படித்தால் வந்து மிகவும் நல்லது, நல்லதே நமக்கு வந்து சேரும். எப்போவுமே வந்து எந்த மந்திரம் நம்ம சொன்னாலும் சரிங்க, மூல மந்திரம் சொன்னாலும் சரி, காயத்ரி மந்திரம் சொன்னாலும் சரி, நம்ம வந்து பாடல்களை பாடினாலும் சரி, திருவாசகம் பாடல் மற்றும் அம்மன் பாடல்கள் வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமை மற்றும் வந்து ஸ்லோகங்கள் எது சொன்னாலும் சரி, அஷ்டோத்திர நாமாவளி சொன்னாலும் சரி, எது சொன்னாலும் சரி, லலிதா சகஸ்ரநாமம், விஷ்ணு சகஸ்ரநாமம், இதெல்லாம் நம்ம சொல்ல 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 நமக்கு பலன் கைமேல் கிடைக்கும். அதுக்கு சந்தேகமே இல்லைங்க. எந்த முறையிலாவது நமக்கு பகவான் நம்மை காப்பாற்றுவார். அதனால் நாம் மந்திர ஜபங்கள் பாடல்கள் பாடினால் வந்து அதற்கு பலன் கண்டிப்பாக உண்டு. மேலும் வந்து இதுக்கு வந்து என்ன பேர், இந்த விரதத்துக்கு என்ன பேர்னா சர்க்கரையில் அக்கறை இல்லா லீலை. சர்க்கரையில் அக்கறை இல்லா லீலை, அதாவது சர்க்கரையில் அக்கறை இல்லா லீலைன்னா என்னது? இனிப்பு. இனிப்பில் வந்து நமக்கு அக்கறை இல்லாத ஒரு செயலை நம்ம இருபத்தி ஓரு நாட்கள் நம்ம செயல்பட வேண்டுமாம். அப்படி இருபத்தி ஓரு நாட்கள் செயல்பட்டால் நமக்கு பலன் இரட்டிப்பாக கிடைக்கும் என்பது நம்பிக்கை. சாயி பாபாவின் மூல மந்திரம் உங்களுக்காக அதை போடுறேன் பாருங்கள். நீங்கள் கேட்டுட்டே இதனோட சேர்ந்து சொல்லலாம். ஓம் சாயி ஸ்ரீ சாயி ஜெய ஜெய சாயி. ஓம் சாயி ஸ்ரீ சாயி ஜெய ஜெய சாயி. ஓம் சாயி ஸ்ரீ சாயி ஜெய ஜெய சாயி. அற்புதமான மூல மந்திரங்க. ஒரு வரிதானே இருக்குது. இதை நம்ம அனைவரும் ஈஸியாக வியாழக்கிழமை தோறும் சொல்லிட்டு பாபாவுக்கு நமஸ்காரம் செய்து அவருக்கு பூஜை செய்து நம்ம பாபாவை வழிபடுவோம். மேலும் அருகாமையில் உள்ள பாபா கோவில் இருந்ததுன்னா பாபா கோயிலுக்கு போய் நீங்கள் வந்து மாலை நேரத்தில் அவரை தரிசனம் செய்து பூக்களை வாங்கி செல்லலாம். மற்றும் வந்து பிரசாதமாக நாம் வந்து அவருக்கு கல்கண்டு, திராட்சை, பழங்கள், பால் போன்றவற்றை நம்ம வைத்து நாம் மற்றவர்களுக்கும் விநியோகிக்கலாம். ஷிரடி சாய்பாபாவின் தியான ஸ்லோகமும் நம்மளுடைய சேனலில் போட்டிருக்கேங்க. ஏற்கனவே அப்லோடு செஞ்சுருக்கேங்க. போய் பார்த்து பலனடைவீர்கள்.